Hi friends, welcome to all Dorapoochi YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முயலுக்கு தேவையான பசுந்தீவனம், முக்கியமாக கொடுக்கக்கூடிய பசுந்தீவனம் எதெல்லாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் எல்லோரும் அடர் தீவனம் கொடுக்குற அளவு, பசுந்தீவனம் கொடுக்குற அளவுக்கு அடர் தீவனம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. பசுந்தீவனம் தான் அதிகமாக போடுவாங்க. அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதில் உள்ள இந்த பசுந்தீவனம் விதை சீடு வேணும்னா என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கீழே என்னோடய Watsapp group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இதுதான் இதுதான் சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல தமிழில், சீனி கிழங்கு அந்த கொடி. இது நான் வந்து என்னோடய தோட்டத்தில் சும்மா வச்சு விட்டேன். அது இப்போ வலை ஃபுல்லாகவே படர்ந்து வளர்ந்துட்டு, இது திங்குமா முயல் திங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கு, நல்லா சாப்பிடும். எனக்கே தெரியல ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பறித்து போட்டேன், நல்லா சாப்பிட்டுச்சு. கழிச்சல் பிரச்சனையே இல்லை. கிளியராக அந்த காம்பு அந்த பச்சை பசேலேன்னு இருக்கனால கண்டிப்பாக அது சாப்பிடுது. இந்த சீடு வேணும்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி பண்ணிக்கோங்க. nagercoil சரௌண்டிங்ஸில் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த இது பார்த்துருப்பீங்க, தாத்தாவா பாட்டியான்னு சுண்டி பார்ப்போம், முறிஞ்சாங்குளம்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த இலை தான் இது மேக்ஸிமம் முயலுக்கு பிடிச்சது. இந்த இதை போடுறதுனால எந்த வித பிரச்சனையும் இல்லை, கழிச்சல் எந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை இலை. வாழை இலை நீங்கள் நல்லா நிறைய கொடுத்தீங்கன்னா முயல் டக்குனு வளரும், நல்லா வெயிட்டு போட்டு வளரும். இதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பசுந்தீவனம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை சைடில் அந்த கடல் மண்ணில் படர்ந்து கிடக்கும் கடம்பை கொடின்னு சொல்லுவாங்க அதை, அது எல்லாருக்குமே தெரியும். அதை பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடும். அந்த ஸ்மெல்லை பார்த்தாலே நமக்கே சாப்பிடும் போல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அகைன் ஒன் டைம் நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் முயல் குட்டி செத்து பிறக்குதுன்னா அதுக்கு என்ன செய்யணும் அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். ஆண் பெண் கண்டுபிடிக்க தெரியலையா, அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் Watsapp group link இருக்குது, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.